போற்றி. ஓம் காப்பவனே போற்றி போற்றி. ஓம் காவடி பிரியனே போற்றி போற்றி. ஓம் காமதேனுவே போற்றி போற்றி. ஓம் கார்த்திகை மாதர் மகனே போற்றி போற்றி. ஓம் காவலூர் கனியே போற்றி போற்றி. ஓம் காசி கங்கையில் மேவினாய் போற்றி போற்றி. ஓம் காமத்தூர் ஒரே கருணையே போற்றி போற்றி. ஓம் கிரியோனே போற்றி போற்றி. ஓம் கிரிதோறும் மகிழ்வாய் போற்றி போற்றி. ஓம் கிளரொளியே போற்றி போற்றி. ஓம் கிரிமகள் புதல்வா போற்றி போற்றி. ஓம் கிளௌஞ்சமலை பிளந்தோய் போற்றி போற்றி. ஓம் கீரனூர் உறைவாய் உறைவாய் போற்றி போற்றி. ஓம் கீரனுக்கு அருளினாய் போற்றி போற்றி. ஓம் கீரக்கிங்கினி பாதா போற்றி போற்றி. ஓம் கீர்த்தியனே போற்றி போற்றி.
ஓம் குகவேலா போற்றி போற்றி. ஓம் குகனே போற்றி போற்றி. ஓம் குமாரா போற்றி போற்றி. ஓம் குருமணியே போற்றி போற்றி. ஓம் குருபரனே போற்றி போற்றி. ஓம் குருநாதா போற்றி போற்றி. ஓம் குன்றக்குடி குமரா போற்றி போற்றி. ஓம் குமரேசா போற்றி போற்றி. ஓம் குகமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் குரத்தி கணவனே போற்றி போற்றி. ஓம் குன்றங்கொன்றாய் போற்றி போற்றி. ஓம் குன்றா கொற்றதாய் போற்றி போற்றி. ஓம் குறிஞ்சி கிழவா போற்றி போற்றி. ஓம் குன்றம் எரிந்தாய் போற்றி போற்றி. ஓம் குன்றப்போர் செய்தாய் போற்றி போற்றி. ஓம் குன்று துளித்த குகனே போற்றி போற்றி. ஓம் குன்று தோராடு குமரா போற்றி போற்றி. ஓம் குழகனே போற்றி போற்றி. ஓம் குமரக்கடவுளே போற்றி போற்றி. ஓம் குன்றக்கடவுளே போற்றி போற்றி.
ஓம் குறிஞ்சி தலைவனே போற்றி போற்றி. ஓம் குருநாத குழந்தாய் போற்றி போற்றி. ஓம் குருவே போற்றி போற்றி. ஓம் குருபரனே போற்றி போற்றி. ஓம் குமரகுருபரனே போற்றி போற்றி. ஓம் குமரகுரு பரட்க குமரகுரு குமரகுரு குருபரக்கரு அருளினாய் போற்றி போற்றி. ஓம் கொரத்தி திறந்தோனே போற்றி போற்றி. ஓம் குமரநாயகனே போற்றி போற்றி. ஓம் குகேசனே போற்றி போற்றி. ஓம் குரவர் முருகா போற்றி போற்றி. ஓம் குறிஞ்சி நிலத்துக்கோனே போற்றி போற்றி. ஓம் குரவர் கோவே போற்றி போற்றி. ஓம் குராவடி வேலவனே போற்றி போற்றி. ஓம் குன்றக்குறவர் கோமானே போற்றி போற்றி. ஓம் குளிர்மலைவாழ் குணமே போற்றி போற்றி. ஓம் குருபரனாக வந்தாய் போற்றி போற்றி. ஓம் குலைந்தேன் குமரா போற்றி போற்றி. ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி போற்றி. ஓம் குன்றுதோறும் நின்றாய் போற்றி போற்றி.
ஓம் குரு சீலத்தோனே போற்றி போற்றி. ஓம் குஞ்சிரி கனவா போற்றி போற்றி. ஓம் குன்று நவ ஏவும் வேலே போற்றி போற்றி. ஓம் குருடி மலை குமரா போற்றி போற்றி. ஓம் குமரக்கோட்டத்துறை கோவே போற்றி போற்றி. ஓம் குடசை மாநகர் குகனே போற்றி போற்றி. ஓம் குடந்தை உறையும் குழகா போற்றி போற்றி. ஓம் குரங்காடு துறை கூத்தா போற்றி போற்றி. ஓம் குரட்டி உறையும் குகனே போற்றி போற்றி. ஓம் குழந்தை நகர் குழந்தாய் போற்றி போற்றி. ஓம் குற்றாலத்துறை கோனே போற்றி போற்றி. ஓம் குமரன் குன்றம் குடிகொண்டாய் போற்றி போற்றி. ஓம் குருந்தமலை விருந்தே போற்றி போற்றி. ஓம் கூர்வேற்குமரனே போற்றி போற்றி. ஓம் கூந்தலூர் முருகா போற்றி போற்றி. ஓம் கூத்தனே போற்றி போற்றி. ஓம் கூடல் குமரா போற்றி போற்றி.
ஓம் கூடலை யாற்றூர் குகனே போற்றி போற்றி. ஓம் கூடல் ஆலவாயிலாய் போற்றி போற்றி. ஓம் கொந்தவி கடம்பா போற்றி போற்றி. ஓம் கொங்குவை காவூர் நன்னாடா போற்றி போற்றி. ஓம் கொங்கணகிரி குகனே போற்றி போற்றி. ஓம் கட்டையூர் குமரனே போற்றி போற்றி. ஓம் கொடுமுடி குமராம் போற்றி போற்றி. ஓம் கொடும்பை நகர் கொழுந்தே போற்றி போற்றி. ஓம் கோலப்பா போற்றி போற்றி. ஓம் கோல நெடுவே குமரா போற்றி போற்றி. ஓம் கோதிலா மாதவத்தோன் போற்றி போற்றி. ஓம் கோழிக்கொடிய யோனே போற்றி போற்றி. ஓம் கௌலா கலவீரா போற்றி போற்றி. ஓம் கோழிக்கொடி கோவே போற்றி போற்றி. ஓம் கோசை நகர் வாழ்வே போற்றி போற்றி. ஓம் கோடை நகர் கோவே போற்றி போற்றி. ஓம் கோவை மாநகர் கோனே போற்றி போற்றி. ஓம் கோடி நகர் குழகா போற்றி போற்றி. ஓம் கௌமாரத் தலைவா போற்றி போற்றி. ஓ.
ஓம் கௌமாரி புதல்வா போற்றி போற்றி.